Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு ஆர்சி பில்டிங்கோட நம்மகிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
இந்த பூமியோட டீட்டெயில்ஸ்ன்னு பார்க்குறப்ப கோயம்புத்தூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் வேலந்தாவளங்கிற ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மொத்தமாக பத்து ஏக்கரு. பத்து ஏக்கரில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் வந்துட்டு தென்னை மரம் வந்துட்டு நடவு செஞ்சுருக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு ஏக்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக இருக்குதுங்க. அந்த எம்டி லேண்டில் வந்துட்டு வாழை வந்துட்டு பயிரிட்டு அதை விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. கேரளாக்குள்ளே ஃபேமஸாக நேந்திரம் வாழை வந்துட்டு சேல்ஸ் ஆகிறதுனால அந்த ரெண்டு ஏக்கரில் இவங்க நேந்திரம் வாழை நடவு செஞ்சு அதை வந்துட்டு மார்க்கெட்டில் கொண்டுட்டு போய் சேல்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி அந்த ரெண்டு ஏக்கர் வந்துட்டு விவசாய நிலமா இருக்குதுங்க. பேலன்ஸ் இருக்கிற எட்டு ஏக்கரில் இருக்கிற தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காப்போடவே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சுத்தமான செம்மண் பூமிங்க இது.
இந்த பூமிக்குள்ள அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்சி பில்டிங் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு ஒரு சூப்பரான முறையில் வந்துட்டு வடிவமைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த எட்டு ஏக்கரில் அமைஞ்சிருக்கிற தென்னை மரம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கம்மியான வயசு இருக்கிற மாதிரி தான் எல்லா மரமுமே இருக்குதுங்க. நீர் பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போரும் அமைஞ்சிருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஹெச்பியில் வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான வருமானம் தரக்கூடிய பூமிங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு அறுபது லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்ல இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.